அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கியாமத் என்னும் மறுமை நாளினுடைய நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய மாபெரும் 10 அடையாளங்களை குறித்து தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவிட்டு வந்த நிலையில் தற்பொழுது கியாமத் நாளினுடைய நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய மாபெரும் அடையாளங்களில் மூன்றாவது அடையாளத்தை தான் தற்பொழுது இப்பதிவில் காண இருக்கின்றோம். ஒரு புகை மூட்டத்தை குறித்து நேற்றைய தினம் நாம் கண்டோம். அதாவது உலகில் வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களையும் அது கொன்று விடுகிறது. மேலும் இந்த உலகத்தில் காஃபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் காபத்துல்லாவில் தவாஃப் நிற்கப்படுகிறது. காபத்துல்லாவில் ஒரு முஃமினான ஒரு முஸ்லிமான ஒருவர் கூட தவாஃப் செய்யாத ஒரு காலநிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் காஃபிர்கள் மட்டும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயம்தான் மிக முக்கியமான ஒரு அடையாளத்தை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு காண்பிக்கின்றான். அபிசீனியாவிலிருந்து ஒரு மன்னனை அல்லாஹ் வெளியாக்குவான். துஸ்ஸுவைகத்தைன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மன்னன் காபத்துல்லாவிற்கு வந்து காபத்துல்லாவை தரைமட்டமாக்கி விடுவான். கேட்பதற்கு யாரும் கிடையாது. எந்த ஒரு முஸ்லிமான முஃமினான ஆண் பெண்ணும் இல்லாத அந்த காலகட்டத்தில் அவன் காபத்துல்லாவை தரைமட்டமாக்கி விடுவான். பின்பு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அடையாளத்தை மிக முக்கியமாக இந்த உம்மத்திற்கு பறைசாற்றுவான். பொதுவாக இந்த பூமியானது அதற்கென அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில அமைப்பினங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறார். சூரியன் என்றால் அது பகலில் தான் உதிர்க்க வேண்டும், சந்திரன் என்றால் அது இரவில் தான் வர வேண்டும் என்று பூமிக்கு என சில அமைப்புகளை அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார். ஆனால் கியாம நாளினுடைய இந்த மூன்றாவது அடையாளத்தில் அது சற்றே மாறிவிடுகின்றது. காரணம் என்னவென்று தெரியுமா? தினமும் கிழக்கில் நமக்கு முன்னால் வந்து நிற்கக்கூடிய இந்த சூரியன் ஒரு நாள் ஒரு கட்டத்தில் ஒரு பகலில் இந்த சூரியன் என்பது மேற்கில் உதயமாகும். அந்த நாள்தான் கியாமத் நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 6506வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஹதீஸினுடைய மிக பிரபல்யமான அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், சூரியன் மேற்கிலிருந்து உதிர்க்காமல் மறுமை நாள் ஏற்படாது. அதை கண்டதும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் இறைவனை அல்லாஹுவை நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் அதற்கு முன்பே நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தோருக்கு அப்போது கொள்ளும் நம்பிக்கை ஒருபோதும் பயனளிக்காது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
பொதுவாக இந்த பூமி, நாம் வாழக்கூடிய இந்த பூமியானது அது தன்னையும் சுற்றி வரக்கூடியதாக இருக்கிறது. அதற்கென ஒரு வட்டத்தை அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறான். அதிலேயும் அந்த பூமி சுற்றி வருகிறது. இந்த சுழற்சியினுடைய வேகத்தை கொண்டுதான் நாம் சுவாசிக்கின்றோம், நாம் அன்றாட ஆக்சிஜனை பெறுகின்றோம். அந்த சுழற்சியினுடைய வேகமானது 4 மணி நேரத்தில் அது தன்னைத்தானே முழுமையாக சுற்றி வருகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் அந்த சுழற்சியினுடைய வேகமானது தற்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது. எந்த அளவுக்கென்றால் 1 மணி நேரத்திற்கு, அதாவது அந்த பூமியானது தன்னை முழுமையாக சுற்றி வருவதற்கு 23 மணி நேரம் 53 நிமிடம் 4 நொடிகள் என்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இவ்வாறே பூமியினுடைய சுழற்சியினுடைய வேகம் குறைந்து கொண்டே குறைந்து கொண்டே வருகிறது. இதனுடைய குறைவின் காரணமாக ஒரு கட்டத்தில் பூமியானது அதனுடைய சுழற்சியினுடைய வேகத்தை இழந்து ஒரு கட்டத்தில் அது நின்று விடுகிறது. அப்பொழுதுதான் இந்த கியாமத்தினுடைய நாளினுடைய இந்த அடையாளம் வெளிப்படுகிறது. அங்கு வாழக்கூடிய மக்கள், இரவை எதிர்கொள்ளக்கூடிய அம்மக்கள் 2 இரவுகளை அவர்கள் பெறுவார்கள். இரவு வந்துவிடும், பகலை எதிர்பார்ப்பார்கள், ஆனால் மீண்டும் இரவு வந்துவிடும். 2 இரவுகளை எதிர்கொள்ளக்கூடிய அந்த மக்கள் அடுத்தபடியாக பகல் வேண்டுமே என்று எதிர்பார்த்து கிழக்கை நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அதிர்ச்சி ஒரு செய்தி என்ன தெரியுமா? அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிர்க்கும். எப்பொழுதும் கிழக்கிலிருந்து உதிர்க்கக்கூடிய அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கக்கூடிய அந்த காட்சியை கண்ட அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்திகள் அவர்கள் கண்ணிற்கு முன் வந்து நிற்கிறது. பெருமானார் கூறினார்களே, மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும் என்று. இன்றளவும் அறிஞர்களால் விஞ்ஞானிகளால் நம்பப்படுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியும் மேற்கிலிருந்து சூரியன் உதிர்ப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாகத்தான் கூறுகிறார்கள். இவ்வாறு வந்ததும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளுவார்கள், அல்லாஹுவை நம்புவார்கள், பாவ மன்னிப்பை கேட்பார்கள். ஆனால் அல்லாஹ்வினுடைய தௌபாவினுடைய வாசலும் பாவ மன்னிப்பு என்கின்ற தௌபாவினுடைய வாசல் அங்கு அடைக்கப்படுகிறது. ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம், அவன் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதற்கு முன்பாகவே அவர்கள் தங்களுடைய பாவ மன்னிப்பை பெற்றாக வேண்டும். அதற்கு பின்பு அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு என்கின்ற கதவுகள் மூடப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு எச்சரிக்கை செய்துள்ளார்கள். எனவே வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய மறுமை என்கின்ற அதிபயங்கர அந்த நாளை நாம் நெஞ்சில் ஏற்றி பயந்து வாழ வேண்டும்.